Hi friends, welcome to Alamu Veera channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு குட்டி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்துட்டு புதன்கிழமை காலையில் எடுத்ததுங்க. செவ்வாய்க்கிழமை நைட்டு எங்கள் சொந்த ஊரான புதுச்சூரங்குடிக்கு போயிட்டு எங்கள் வீட்டில் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு புதன்கிழமை காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சுங்க. 5:30 மணிக்கெலாம் தண்ணி வரும், தண்ணி பிடிக்கணும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டு குடத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு நல்லா சூப்பராக தண்ணியெல்லாம் பிடிச்சி ட்ரம்மில் ரொப்பியாச்சு. ஒரு 4-5 குடம் தண்ணி பிடிக்கல, தண்ணி வந்துட்டு அந்த அளவுக்கு வரல. எங்கள் குழாவில் வந்துட்டு லாக் பண்ணி வச்சிடுவோம். ஊருக்கு போகும்போது வந்ததுக்கப்புறம் தான் ஆள் வர சொல்லி ஓப்பன் பண்ணுவோம். அவங்க வந்து ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே தண்ணி ஒரு 6-7 குடம் தான் பிடிச்சி தண்ணி நின்றுச்சு. ஆனால் ட்ரம்மு ஃபுல்லாக எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து ரொப்பி வச்சுட்டேன். அப்புறமா வீட்டு யூஸ் பண்ணுறதுக்கு அது போதும்னு சொல்லிட்டு அப்புறமா தண்ணியெலாம் பிடிச்சி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் சேராக இருக்கும், நம்ம குடத்தெல்லாம் தூக்கிட்டு உள்ளே போகிறது வெளியே வர்றதா இருக்கும் இல்லையா. அப்புறமா அதெல்லாம் கழுவி நல்லா சூப்பராக தள்ளிட்டு ஒரு 6:05க்கெலாம் வந்துட்டு நல்லா அழகாக கோலம் போட ஆரம்பித்தாச்சு. இந்த கோலம் போடும்போது தாங்க என்ன கோலம் போடுறதுன்னே யோசனை வரும். அதுக்கு முன்னாடி இந்த கோலம் போடலாம் அந்த கோலம் போடலாம் நல்ல யோசனையெல்லாம் இருக்கும். அந்த கோலமாவை எடுத்ததுக்கப்புறமா என்னடா கோலம் போடுறதுன்னு தான் யோசனை வரும். அப்புறமா டக்குன்ட்டு தெரிஞ்ச அளவுக்கு சூப்பராக ஒரு குட்டி கோலத்தை போட்டாச்சு. எங்கள் மாமியார் வந்துட்டு சாணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாணியெல்லாம் நல்லா தெளித்து வச்சுருந்தாங்க. அதில் கோலம் போடும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் எப்பயுமே இந்த சிமெண்ட்டு தரையில் தான் போடுவேன். இன்றைக்கி சரி சாணியெல்லாம் தெளித்து அழகாக இருக்கும், சரி அதில் கோலம் போடலான்னு குட்டியாக ஒரு கோலம் போட்டேங்க. அப்படியே அதை போட்டு பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. கோலம் ரொம்ப பெருசாலாம் போடலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரின்ட்டு அது ரோடு வண்டி போகும் வரும், சரி நம்ம இந்த அளவுக்கு போட்டால் போதும்னு சொல்லிட்டு அழகாக ஒரு குட்டி கோலத்தை மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சிமெண்ட்டு தரையிலும் ஒரு குட்டியாக ஒரு கம்பி கோலம் மாதிரி போட்டிருந்தேன். இங்கே போட்டதுக்கப்புறமா எங்கள் மாமியார் வீட்டு வாசலையும் ஒரு சின்னதாக போயிட்டு ஒரு கோலம் போட்டிருந்தேங்க. இந்த கோலம் போட்டுட்டு வாசலை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் கோவிலில் வந்துட்டு தண்ணி வரத்துக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி பாட்டு போட்டுருவாங்க. அப்புறமா தண்ணியெல்லாம் பிடிச்சி முடிச்சதுக்கப்புறமா நல்லா பாட்டு சத்தம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு வேலை செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அழகாக கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா தாங்க வேலையே நிறையா இருக்குது. அப்புறம் கடகடன்னு போயிட்டு டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா துணியெல்லாம் துவைச்சி போட்டலான்னு துணி தாங்க துவைச்சிட்டு இருந்தேன். இங்கே எங்கள் ஊரில் வந்துட்டு வெயில் நல்லா சூப்பராக அடிக்கும். அதனால் வந்துட்டு துணி காலையிலே துவைச்சி போட்டோன்னா நல்லா ஒரு 11:30 மணிக்கெல்லாம் நல்லா துணி சூப்பராக காஞ்சிடும். அதனால் மொதல் துணி துவைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு துணி தாங்க துவைச்சிக்கிட்டு இருந்தேன். டீ குடிச்சிட்டு துணியெல்லாம் துவைச்சி காய வச்சதுக்கப்புறமா வீடு ஃபுல்லாக ஒட்டரை அடிக்கிற வேலை இருந்தது. காலையில் இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம வேலை பார்க்கலாண்டான்னு சொல்லியிருந்தேன். இல்லைம்மா நம்ம காலையிலே முடிச்சிடலான்னு என் பையனும் சேர்ந்து தாங்க ஹெல்ப் பண்ணியிருந்தான். அவனும் நானும் தாங்க ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணோம். எங்கள் மாமியார் வந்துட்டு நான் சமைச்சிட்றேம்மா, உங்களுக்கு சேர்த்து நான் சமையல் பண்ணிடுறேன், நீங்கள் வேணால் போயிட்டு க்ளீன் பண்ணுற வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா சரின்ட்டு நானும் அவனும் நல்லா சூப்பராக வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பெட்ரூமும் கிச்சனும் நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி பெருக்கி தள்ளியிருந்தோங்க. அந்த 2 ரூமுக்கு இவ்வளோ குப்பை. இனிமேல் தான் ஹாலில் நிறைய ஒட்டடை பூச்சி அதெல்லாம் நிறைய இருந்தது, குட்டி குட்டி பூச்சி எல்லாம். அப்புறமா அதை தாங்க க்ளீன் பண்ணி முடித்தோம். க்ளீன் பண்ணி முடிக்கும் போதே நல்லா பசி எடுத்துருச்சு.
பசி வந்துட்டால் பசி தாங்க முடியாது. அதனால் வந்துட்டு டக்குன்னு போய் சாப்பிட்லாம் வாடான்னு என் பையனை கூப்பிட்டேன். இருமான்னு குட்டி வேலை தானம்மா நம்ம முடிச்சுட்டே போகலான்னு சொல்லிட்டு குழந்த அந்த அளவுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணா. குழந்த செல்ஃபெல்லாம் ரொம்பவே ஒட்டடையாக குட்டி குட்டி பூச்சியாக இருந்தது. ஃபுல்லாகவே நாங்கள் க்ளீன்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறமா வீடை வந்துட்டு கற்பூரமும் கம்ஃபோர்ட்டும் தான் இருந்தது. லைசால் வேறு இல்லை. சரின்ட்டு இருக்கிறத வச்சு நம்ம சுத்தம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் அதுக்கப்புறமா கற்பூரமும் கம்ஃபோர்ட்டும் போட்டு சூப்பராக வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சு. வீட்டை சுத்தம் பண்ணி முடிச்சோன்னே சாப்பிட போயிட்டோம். எங்கள் மாமியார் வந்துட்டு அன்றைக்கி சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருந்தாங்க. வடை வந்துட்டு கடையில் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். வடையும் மொச்சையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஊருக்கு போனாலே வடை ரொம்பவே சூப்பராக இருக்கும். அங்கே ஊருக்கு போனால் சாதம், டீ கூடலாம் வடை வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு வந்திருந்தேன். தண்ணி மாற்றி மாற்றி கொடுக்கும், ரொம்பவே கோல்ட் ஆயிடுச்சு. போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். மதியானம் நல்லா மழைங்க. நாங்கள் ஊருக்கு போன அன்றைக்கி மழை, செவ்வாய்க்கிழமையும் மழை, புதன்கிழமையும் மழை. அந்த மண் வாசனையோடு அந்த மழை பெய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அப்புறமா மழையெல்லாம் ரசிச்சுட்டு ஈவினிங் போல் எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு தான் போயிருந்தேன். அந்த வீடியோ வந்துட்டு அடுத்த வீடியோவை நான் போடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.